ரஷ்யா இந்தியா இந்த சமிட் எப்படி நீங்க அவங்க ரெண்டு பேருக்கான இதை எப்படி பாக்குறீங்க?
Trump வந்து எப்படியும் இந்த மீட் முடிஞ்சு ரெண்டு நாள்ல மீட் முடிஞ்சோடனே அடுத்த டாரிஃப் அறிவிச்சு தன்னோட எதிர்ப்பை காட்டுவாரு அப்படிங்கிறத நம்பலாம். யூரோப்பியன் அம்பாசிடர்ஸ் வந்து இன்னைக்கு காலையிலேருந்தே இந்த தாக்குதலை வந்து புட்டினுக்கு எதிரான பிரச்சாரங்களை வந்து இந்தியா மீடியா மூலயமா ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஆஹ் இது இதுக்கு முன்னாடி எங்க நடந்துச்சுன்னா மிடில் ஈஸ்ட்ல வந்து அந்த இஸ்ரேல் பிரச்சனை அப்போ யூஎஸ் போனப்போ அப்போ அங்க இருந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
எஸ்,
அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்ப நடக்குது.
அமெரிக்காவோட செல்ல புள்ளியா பாகிஸ்தான் இருக்கு. இந்த டிஃபென்ஸ் சப்ளைஸ் இப்படி பண்றதை வந்து இதுக்கு வந்து அமெரிக்கா ஏதாவது எதிர்வினை ஆற்றுவாங்களா?
எல்லா விஷயத்திலயும் ஒரு நாட்டுல போய் நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு தலையிடுறது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையை தான் உலக அளவுல உருவாக்கும்.
ம்.
ஸோ அதனால இதை வந்து அவங்க தலையிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிஜம்.
ஓகே,
பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதுக்கான சில காரணங்கள் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. ஸோ அதை வச்சு இந்த ரஷ்யா இது முடிஞ்சோன்னா அமெரிக்காவின் தூண்டுதல் பேர்ல ஏதாச்சும் ஒரு ஒரு சில தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவுக்கு வந்து இதுல பெனிஃபிட் இருந்தாலுமே கூட அமெரிக்காவை எதிர்த்து விட்டு ஒரு ஆஹ் நெருக்கமான ஒரு ஒப்பந்தத்தை வந்து இந்தியாவில கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால ஒரு டைலமான சுச்சுவேஷன்ல தான் இந்தியா இருக்கு.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்,
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். புட்டினும் வந்து பல வருஷங்கள் கழிச்சு இந்தியாவுக்கு வராரு. நீங்களும் நம்ம ஷோக்கு வந்து பல ஆண்டுகள் கழிச்சு வர மாதிரி இருக்குது எனக்கு.
ஆம்,
அந்த மாதிரிதான் போகுது.
சில மாதங்கள் ஆயிடுச்சு.
ஆமாங்க, ஆமாங்க. இந்த புட்டின் வந்து நிறைய விஷயங்களுக்கு நடுவுல வராரு. இந்த சென்ஸ் என்ன சொல்றதுன்னா, இப்ப அந்த ட்ரம்ப்போட டாரிஃப் விஷயங்கள், ட்ரம்ப் டாரிஃப் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, நீங்க ரஷ்யாவுக்கு வந்து வார் மணி சப்ளை பண்றீங்க நீங்க வந்து அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம் ம் ம்
இதை வந்து பல்வேறு கோணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யா இந்தியா இந்த சமிட் எப்படி நீங்க அவங்க ரெண்டு பேருக்கான இதை எப்படி பாக்குறீங்க?
ம் ஆஹ் இந்த சம்மிட் வந்து ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சம்மிட். ஆஹ் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய சம்மிட். அது கோவிட் அப்போ ஏற்பட்ட ஒரு சில தடங்கல்கள்னாலையும் அதுக்கப்புறம் உக்ரைன் வர ஆரம்பிச்ச சில காரணங்கள்னாலையும் இந்த சம்மிட் வந்து கடந்த நாலு வருஷமா நடக்காம இருந்திருக்கு. இப்போ திரும்ப ரஷ்யாவும் இந்தியாவும் மீட் பண்ணி ஆஹ் தங்களுடைய உறவுகளை வந்து பலப்படுத்திக்கிறதுக்காக இந்த சம்மிட் வந்து இன்னைக்கும் நாளைக்கும் நடக்க போகுது.
ஓகே, இப்ப அத எந்த மாதிரியான சமிட், இதுக்குள்ள என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் நம்ம, எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் மேஜரா இந்த சம்மிட் வந்து மூணு விஷயத்த மையப்படுத்தி நடக்கிறதா சொல்றாங்க. ஒண்ணு வந்து டிஃபென்ஸ் சிஸ்டம்.
ம்.
ஆஹ் இந்தியா வந்து ஆரம்பத்திலேருந்தே ஆஹ் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் வந்து ரஷ்யாவோட சோவியத் காலத்திலேருந்தே தொடர்ந்து இருக்கு. குறிப்பா அந்த பாகிஸ்தானோட போறப்பெல்லாம் வந்து ரஷ்யா தான் இந்தியாவுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வழங்கியிருக்கு. அப்ப சோவியத் தான் வழங்கியிருக்கு. ஸோ அதோட தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு ஆண்டுமே தேவையான ஆயுத ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லாட்டி தளவாடங்கள் எல்லாத்தையும் ரஷ்யாட்டேருந்து வாங்குறது தான் இந்தியாவோட ஒரு வழக்கமா இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த சம்மிட்ல முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ போஸ்ட் யுக்ரைன் வாருக்கு அப்புறம் ரஷ்யாவுல சில எக்கனாமிக் அந்த பொருளாதார பின்னடைவுகள் வந்து ரஷ்யால ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை சரி செய்யறதுக்காக இந்தியாவோட ஒரு நிறைய வணிக ரீதியான ஒப்பந்தங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது வந்து நியூக்ளியர் பிளான்ட் ரிலேட்டடா புதுசா சில ஒப்பந்தங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. மொத்தம் மூணு இந்த மூணு விஷயங்களை பேஸ் பண்ணி தான் இந்த சம்மிட் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நடக்க போகிறது.
ஓகே, இப்போ இந்த சமிட்டை வந்து எல்லா உலக நாடுகளும் பெருசா பார்த்துட்டு இருப்பாங்க. Because வந்து ரஷ்யா வித் யூரோப்போட சாங்ஷன்ஸ் அதிகமா இருக்கு, அமெரிக்கா சாங்ஷன்ஸ் அதிகமா போட்டிருக்கு, வேர்ல்டு பவர்ஸ் நிறைய சாங்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு வந்து இங்க நம்ம ஒரு போன்ஹாமி வந்து கொடுக்க போறோம் ரஷ்யாவுக்கு, உலகமே எதிர்க்கும் ஒரு நாடை வந்து நம்ம வரவேற்று இங்க ஒரு சிவப்பு கம்பளை விரிச்சு பெருசா பண்ண போறோம். எப்படி ஃபர்ஸ்ட் யூரோப் நேஷன்ஸ் அமெரிக்காவும் இதை பார்ப்பாங்க?
ஆமா.
ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்து இப்ப ஏற்கனவே வந்து இப்படி இருப்பார் ம் அப்படின்னு இருக்க மாதிரி இருப்பாரு இதை பார்த்துக்கிட்டு. ஏன்னா அந்த என்னதான் புட்டினுக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஆதரவா செஞ்சாலும் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைவதை வந்து பெருசா வந்து உலக நாடுகள் என்னைக்குமே வந்து விரும்பினது கிடையாது.
ம்.
விரும்பினது கிடையாது இந்த சென்ஸ் வந்து பெருசா அவங்க வந்து அதை என்கரேஜ் பண்ணதும் கிடையாது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஆங்கிள் கடைசியில வரேன், சைனா பாகிஸ்தான் கடைசியில வரேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் அமெரிக்கா ஆங்கிள் எப்படி பாக்குறீங்க ப்ரோ?
ஆஹ் முதல்ல யூரோப் ஆங்கிள் வந்து ஆக்சுவலா யூரோப் வந்து இதுக்கான எதிர்வினை ஆக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் இன்னைக்கு புட்டின் வர இந்த நிகழ்ச்சியை மையப்படுத்தி அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற மேஜர் மீடியாஸ் மூலயமா புட்டினுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு யூரோப்பியன் அம்பாசிடர்ஸ் வந்து பேசுறாங்க. இது வந்து வழக்கமா நடக்கவே நடக்காது. ஏன்னா இரு நாடுகளுக்கு இடையான உறவு வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம்
அதுல வந்து மூன்றாவது நாடு வந்து அவங்க நாட்டிலேருந்து கருத்து சொல்லலாமே தவிர ஆஹ் அந்த நாட்டோட மீடியா மூலியமா கருத்து சொல்றது வந்து என்னைக்குமே ஒரு தடை செய்யப்பட்ட, not officially, but ஆனா ஒரு நாகரிகம் கருதி தடை செய்யப்பட்ட விஷயமா தான் பார்க்கப்படுது.
எஸ் எஸ்
ஆனா யூரோப்பியன் அம்பாசிடர்ஸ் வந்து இன்னைக்கு காலையிலேருந்தே இந்த தாக்குதலை வந்து புட்டினுக்கு எதிரான பிரச்சாரங்களை வந்து இந்தியன் மீடியன் இந்தியா மீடியா மூலயமா ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
ஆஹ் இது இதுக்கு முன்னாடி எங்க நடந்துச்சுன்னா, மிடில் ஈஸ்ட்ல வந்து அந்த இஸ்ரேல் பிரச்சனை அப்போ யூஎஸ் போனப்போ அப்போ அங்க இருந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
எஸ்
அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்ப நடக்குது. ஸோ யூரோப் வந்து இதுல வந்து ஒரு பெரிய ஒரு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறது வந்து இதுல தெளிவா தெரியுது. யூஎஸ் வந்து எப்பவுமே வெளிப்படையான பயத்தை காட்டாது. ஏன்னா அவங்க வந்து உலக நாட்டாமையில ஒரு நாட்டாமை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து எப்பவும் வெளியில காமிட்ட மாட்டாங்க.
ம்
ஆனா ட்ரம்ப் வந்து எப்படியும் இந்த மீட் முடிஞ்சு ரெண்டு நாள்ல மீட் முடிஞ்சோடனே அடுத்த டேரிஃப் அறிவிச்சு தன்னோட எதிர்ப்பை காட்டுவாரு அப்படிங்கிறத நம்பலாம்.
ஓகே, இது டாரிஃப் மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல வந்து பாக்கணும்னா இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ப்ராக்ஸி வார்ல பாகிஸ்தான் கூட இருந்துகிட்டே இருக்காங்க.
ம்.
ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது இந்தியா கூட. ஆஹ் இந்தியாவுக்கு வந்து டிஃபென்ஸ் சப்ளைஸ் பண்றதை வந்து ஆஹ் பாகிஸ்தான் எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து அமெரிக்காவோட செல்ல புள்ளியா பாகிஸ்தான் இருக்கு. இந்த டிஃபென்ஸ் இந்த டாரிஃப் இல்லாம இந்த டிஃபென்ஸ் சப்ளைஸ் இப்படி பண்றதை வந்து ஆஹ் இதுக்கு வந்து அமெரிக்கா ஏதாவது எதிர்வினை ஆற்றுவாங்களா?
இல்ல, இதுக்கு இந்த டிஃபென்ஸ் சப்ளைக்கு வந்து அமெரிக்கா வந்து பெருசா எதிர்வினை ஆற்றுனது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு இது ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு ப்ராக்ஸி வார் தான்.
ம் ம்
ஆஹ் இதுக்கு வந்து ஆஹ் ஆயுதங்கள் வாங்கக்கூடாதுன்னு அப்படின்னு தடை விதிக்கிற அளவுக்கு அமெரிக்கா ஓப்பனா இறங்குனது கிடையாது. பட் ஆனா ஆரம்பத்திலேருந்தே இது வரலாற்று ரீதியா நம்ம பாக்குறப்போ யூஎஸ் வந்து என்னைக்குமே பாகிஸ்தான் ஆதரவு தேசமா தான் இருந்திருக்கு.
ம்
ஆஹ் பாகிஸ்தானோட பாகிஸ்தான் ரிலேட்டடான நலன்களுக்காக பரிந்துரைத்து பேசுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் வழங்குறது, இதுல எல்லாத்துலயுமே வந்து யூஎஸ் வந்து தீவிரமா தலையிட்டு வந்திருக்கு. அதனால ரஷ்யா வந்து நமக்கு ஆரம்பத்துல இருந்து இந்தியாவோட ஒரு அதுக்கு ஆப்போசிட்டா நமக்கு உதவி செஞ்சுட்டு வந்திருக்கு. இது வந்து கோல்டு வார்ல இருந்தே நடக்கிற ஒரு விஷயம். ஆஹ் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ அதுக்கப்புறம் வந்து வெளிப்படையா ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் ஆதரவு வந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடி யூஎஸ் வந்து கொஞ்ச நாட்களாக ஆஹ் ஒரு இஸ்லாமிய தேசம்ங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால பாகிஸ்தானை வந்து வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்காம ஒரு சைலண்டான ஒரு மீடியேட்டரா அந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
பட் ஆனா ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்க வெளிப்படையா திரும்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால இந்த டிஃபென்ஸை வந்து அவங்க ஆஹ் ஏற்றுக்கொள்ளாட்டினாலும் கூட, ஆனா வெளி வெளிப்படையா எதிர்க்கிறதுக்கான நியாயங்கள் வந்து அவங்கள்ட்ட கிடையாது. எல்லா விஷயத்திலையும் ஒரு நாட்டுல போய் நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு தலையிடுறது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையை தான் உலக அளவுல உருவாக்கும்.
ம்
ஸோ அதனால இதை வந்து அவங்க தலையிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிஜம்.
ஓகே. லாஸ்ட் டைம் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு விஷயம் நடந்த போது வந்து இந்த சென்ஸ் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வந்தபோது பாகிஸ்தான் வந்து கடுமையா வந்து நிறைய விஷயங்கள் எதிர்வினை ஆட்டினாங்க. இப்போ இந்த ரஷ்யா வர்றது வந்து ஆல்மோஸ்ட் ரஷ்யா வந்து it's not supportive to Pakistan.
ம்.
இந்த வாட்டி ஏதாவது வந்து பாகிஸ்தான் கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட்ஸோ இல்லாட்டி வந்து பாகிஸ்தான் வந்து ஏதாவது வந்து வகையில வந்து லைட்டா ஹெட்ஏக்ஸ் கொடுக்கறத வந்து எதிர்பார்க்குறீங்களா? Because Asim முனீரை வந்து இப்போ வந்து ஒரு கம்பைன்டு டிஃபென்ஸ் போர்ஸ்க்கான தலைவர் மாதிரி ஒன்று உருவாக்கி அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்லேயே உருவாக்கி அவருக்கு ஒரு பவர் கொடுத்துட்டாங்க.
ம்.
This is the time for him to make a statement அப்படின்னு ஒரு இது இருக்கும்போது பாகிஸ்தான் லைட்டா சும்மா சீண்டி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம். இது கண்டிப்பா இருக்கும். ஆஹ் ஆனா அது வந்து வெளிப்படையான போரா உருவாகுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஆனா கண்டிப்பா எல்லைகள்ல தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ஆஹ் பேசப்படுகிறது. ஆஹ் ஏன்னா வந்து ஆஹ் இப்ப இவருக்கான பதவிகள் கொடுத்தோடனே ஒரு அடுத்த கட்டமா இந்தியாவோட வெளிப்படையான வாரம் அறிவிக்க போறாரு அப்படிங்கிறது தான் வந்து மீடியாவோட பேச்சாவே இருக்கு. பாகிஸ்தான் ஊடகங்களே என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ஒரு கடிவாளம் இருந்தனால இந்தியாவோட வெளிப்படையான இந்த தாக்குதலையும் பாகிஸ்தானால செய்ய முடியல.
எஸ்.
ஆனா இப்போ முழுக்க முழுக்க அவரோட கையில கிடைச்சிட்டனால இப்போ அதுக்கான தொடக்கம் இருக்கும்.
ம்
ஆனா இப்போ இந்த உடனே அது பெரிய அளவுல போரா உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது ரஷ்யா சம்மிட்டை வச்சு அது நடக்குமானா அதுக்கான எதிர்வினையா இருக்காது.
ஓகே
பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதுக்கான சில காரணங்கள் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. ஸோ அதை வச்சு இந்த ரஷ்யா இது முடிஞ்சோன்னா அமெரிக்காவின் தூண்டுதல் பேர்ல ஏதாச்சும் ஒரு ஒரு சில தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே. அடுத்து லாஸ்டா வர்றது வந்து சைனா. முக்கியமான ஒரு பிளேயர் வந்து சைனா இந்த இந்த ரிலேஷன்ஷிப். ஏன்னா வந்து இப்போ சைனா சோஷியல் மீடியாலும் சரி, சைனாவோட அந்த அந்த கம்யூனிட்டிஸும் சரி வந்து இதை வந்து ரொம்ப முத்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு படித்தேன் நான் சில விஷயங்கள்லாம். ஏன்னா வந்து அவங்க டிஃபென்சிவ்லி வந்து Russia is going to strengthen India. ஏற்கனவே வந்து ந- நூற்றுக்கணக்கான ஏர் ஏர் ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்கும்போது வந்து இந்த Su fifty seven fifty five something அந்த நம்பர் அது அதை வந்து திரு- கொடுக்க போறாங்க இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டீல் போக போறாங்க. ப்ளஸ் நீங்க சொன்ன மாதிரி வந்து நியூக்ளியர் சப்ளைஸ்க்கான டீல் கூட நடக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறத வந்து பாக்குறாங்க. சைனா வந்து நீங்க திருப்பி அமெரிக்கா பாகிஸ்தான் மாதிரி இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு வந்து தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு இன்வெஸ்டிங் ஃபோர்ஸா வந்து சைனா இருந்துட்டே இருந்திருக்காங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது சைனா வந்து இதை ரொம்ப உன்- உன்னிப்பா பார்ப்பாங்க. சைனா இது எந்த ஆங்கிள் வந்து அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் சைனாக்கு வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி சைனா வந்து சைனாவும் ஆரம்பத்துல இருந்தே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு பல வகைகள்ல உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு தான். ஆனா இந்த மீட்ல வந்து சைனாவோட ஆஹ் நகர்வு என்னவா இருக்குங்கிறது வந்து ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி பேலன்ஸ்டா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிபுணர்களோட கருத்தா இருக்கு. ஏன் அப்படின்னா ஆஹ் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு புகைப்படம் ஒன்று பார்த்தோம். அந்த புட்டின், ஜின்பிங் அப்புறம் மோடி மூணு பேரும் சேர்ந்திருந்த ஆஹ் அந்த ஏசியாவோட ஒரு டாமினேஷன் வந்து வெஸ்டர்னுக்கு அகைன்ஸ்டா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாமினேஷன்.
ம்.
ஸோ அதுல வந்து உண்மையிலே சைனா வந்து ஒரு ஆர்வமா தான் இருக்கு. ஆஹ் ரஷ்யாவுமே என்ன செய்யுதுன்னா, ரஷ்யா வந்து முழுக்க முழுக்க சீனாவோட ஆஹ் வணிக ரீதியான தொடர்புல இருந்தாலுமே கூட அவங்களுக்கு இந்தியா அளவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பு கிடையாது. பட் ஆனா ஆஹ் இப்ப ரஷ்யா வந்து உலக நாடுகள் எல்லாத்துலயுமே, குறிப்பா மேற்கத்திய நாடுகள் எல்லாத்துலயுமே தனித்து விடப்படுறதுனால ரஷ்யாவுக்கு சீனாவோட ஆதரவும் தேவைப்படுது, இந்தியாவோட ஆதரவும் தேவைப்படுது.
ம்.
குறிப்பா இந்த ஏசியன் கண்ட்ரிஸை மையப்படுத்தி அவங்க ஒரு ஒரு சென்ட்ரலைஸ்டு பவரை உருவாக்கணுங்கிற ஒரு விருப்பத்துல வந்து இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால இது வந்து ஏற்கனவே இப்ப சீனாவோட இந்த ரஷ்யன் மீட்னால சீனாவோட உறவு வந்து பெருசா பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. சீனா வந்து இதை ஒரு ஆஹ் ஒரு கவனத்துல எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கும். என்னென்ன நடக்குது, இதனால இந்தியாவுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, அது மூலயமா தனக்கு என்ன ஆஹ் பாதகங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நோட் பண்ணி அதுக்கான தடை முயற்சிகளை மேற்கொள்ளுமே தவிர, இந்த மீட் நடக்கிறதுனால எதிர்வினையாற்றி அதுக்காக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதோ இல்லாட்டி அதுக்காக வந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. இந்த இந்த மீட்டிங்னால ஒரு ரஷ்யா சாரி சீனாவுக்குமே ஒரு மறைமுகமான ஒரு பெனிஃபிட் இருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராக நாங்க வந்து ஒன்று திரளுறோம் அப்படிங்கிற அந்த பார்வையை காட்டணும் அப்படிங்கிறதுல சீனாவுமே ஒரு முக்கியமான ஒரு எண்ணத்துலதான் இருக்கு.
ஓகே. ஓகே. இப்போ வந்து கடைசியா வந்து இந்தியாவுக்கும் மோடிக்கும் இது வந்து எப்படிப்பட்ட ஒரு மீட்டா அமைய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் சொல்லப்போனா இது இந்தியாவுக்கு தான் ரொம்ப ஒரு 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 டைலமா, ஒரு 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 கன்ஃபியூஸ்டான சுச்சுவேஷன் தான் இது.
ம்
ஏன்னா ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்புக்கு முன்ன உக்ரைன் வாரம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியாவோட ஆயில் இம்போர்ட்ஸ் வந்து ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ரஷ்யாட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு சதவீதம் அதிகரிக்கிற அளவுக்கு அவங்க வந்து அத்தனை ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த பைடன் வந்து அதை பெருசா கண்டுக்கொள்ளல.
ஓகே.
ஏன்னா வந்து அவர் வந்து கொஞ்சம் ஆயில் இம்போர்ட்ஸ்ல வந்து அந்த பெரிய பொருளாதார பாதிப்பு தான் அது ரிலேட்டடா வரக்கூடாதுங்கிறதுல அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாரு. பட் ஆனா ட்ரம்ப் பேஸ் பண்ண அந்த ட்ரம்ப்பை பேக் பண்ற அந்த கம்பெனிஸ் எல்லாமே ஆயில் கம்பெனிஸ் தான் யூஎஸ்ல. ஸோ அதனால அவங்க இப்ப ரஷ்யாவோட இந்தியா வச்சிருக்கிற அந்த தொடர்புனால அவங்களுக்கு ஒரு அவங்களோட மார்க்கெட் பாதிக்கப்படுதுங்கிறதுக்காக அவங்க மூலியமா ஏற்பட்ட ப்ரெஷர்னால இப்ப ட்ரம்ப் வந்து டாரிஃபை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டாரிஃப் வந்து இந்தியா மேல ஒரு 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 பனிஷ்மெண்ட் மாதிரியே அந்த டாரிஃப் வந்து விதிச்சிருக்காரு.
ம்
ஸோ அதனால இப்போ இந்த அமெரிக்கா வந்து இந்த டாரிஃப் விதிச்சனால இப்போ இந்தியாவோட ஆயில் இம்போர்ட் வந்து ரொம்பவே குறைய ஆரம்பி ரொம்ப குறைச்சிருச்சு.
எஸ். ம்
ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு பதினெட்டு லட்சம் பேரல் ஆஃப் ஆயிலை இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தது இப்போ வந்து ஆறு லட்சத்துக்கு குறைச்சிருச்சு. இன்னுமே குறையும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து ரஷ்யாவுக்கு இருக்கு. அதுதான் மெயினா இப்போ ரஷ்யா வந்து உள்ளார இறங்கி இந்தியாவை மீட் பண்ணி
அவசரமா வர்றதுக்கு. ம்
ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கான மெயின் ரீசனே அதுதான். ஸோ அது ஒரு அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து ஆரம்பத்துலேருந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற அந்த பொருளாதார வணிக உறவு வந்து எப்பவுமே சரிசமமா இருந்தது கிடையாது.
ம்
டிஃபென்ஸ்ல வேணா டிஃபென்ஸ்ல என்னதான் ரஷ்யா ஆதரவு தெரிவிச்சாலுமே கூட மற்ற விஷயங்கள்ல பாக்குறப்ப நம்ம வந்து அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர், அதாவது ஆயிரத்தி ஐநூறு டாலர் அளவிலான இம்போர்ட்ஸை வந்து இறக்குமதியை வந்து ரஷ்யால இருந்து பண்றோம். ஆனா இதுக்கு பதிலாக ரஷ்யாட்ட நம்ம ஏற்றுமதி பண்றதுன்னா வெறும் ஆஹ் வெறும் ஆறு மில்லியன் தான், அதாவது அறுபது லட்சம் கோடிகள் அந்த அந்த ரொம்ப குறைவான அமௌண்ட்டை தான் நம்ம பண்றோம்.
ஓகே.
ஸோ அதனால இப்போ இந்த ரஷ்யா இப்போ ரஷ்யாவே இறங்கி வரதுனால இந்த டீலை வச்சு அமெ ரஷ் இந்தியா வந்து தன்னோட எக்ஸ்போர்ட்டை வந்து ரஷ்யாவோட இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம் நம்ம.
ம்
அதே சமயம் யூஎஸ்ஐ பகச்சுக்கிட்டு இதை பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ரஷ்யாவோட ஆயிலை குறைச்ச அதே நேரத்துல இந்தியா என்ன பண்ணிருக்குன்னா யூஎஸோட போய் நேச்சுரல் கேஸ் வாங்குறதுக்கான டீல் போட்டுருச்சு.
ம்
அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸோடையும் டீல் போட்டிருக்கு. ஸோ அதே அதனால இப்போ முழுக்க முழுக்க ரஷ்யாவை சார்ந்து இருக்கிறதுனால இப்போ அமெரிக்காவை எதிர்த்துக்கிட்டு யூரோப்பை எதிர்த்துக்கிட்டும் இதால இந்தியாவால செயல்பட முடியாது. ஸோ அதனால இந்த ட்ரேட்ல வந்து ஒரு இந்தியா வந்து ஒரு டயலமான சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. ஆனா இப்போ இந்தியாவுக்கு இதுல இருந்து ஒரு பெரிய பெனிஃபிட் இன்னொன்று என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ போஸ்ட் வாருக்கு அப்புறம் போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போருக்கு பின்னால வந்து நிறைய ஒர்க் ஃபோர்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு தேவைப்படுறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓகே.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் வந்து அங்கே ரஷ்யால இருக்கு. ஸோ அது மூலியமா இந்தியா இந்தியாவோட ஒர்க் ஃபோர்ஸை வந்து அவங்க அங்க வரவேற்கிறதுக்காகவும் இந்த ஒரு டீல் வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் இந்த ஒப்பந்தத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால இந்தியாவுக்கு வந்து இதுல பெனிஃபிட் இருந்தாலுமே கூட அமெரிக்காவை எதிர்த்துக்கிட்டு ஒரு நெருக்கமான ஒரு ஒப்பந்தத்தை வந்து இந்தியாவில் கிரியேட் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அதனால ஒரு டைலமான சுச்சுவேஷன்ல தான் இந்தியா இருக்கு.
ஓகே ஓகே சரி ப்ரோ, இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு கொண்டாட்ட மனநிலையில வந்து இந்தியாவும் மோடியும் இருக்காங்கன்றது வந்து தெரியுது நிறையா இந்த விசிட் எப்படி இது போகுதுன்னு பார்ப்போம் bro.
ஆ
Thank you thank you for time.
thank you so much.
தேங்க்யூங்க.
Subscribe to oneindia and never miss an update.